விவசாயிகள் தங்களது வேளாண் விளைபொருட்களை நேரடியாக விற்பனை செய்து லாபம் ஈட்ட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அரசின் தேசிய வேளாண் சந்தை மூலம் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விவசாயிகள் தங்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்யவும், விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப் பெறவும் வேளாண் விளைபொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. மதுரை மாவட்டத்தில் மதுரை விற்பனை குழுவின் கீழ் மதுரை, திருமங்கலம், வாடிப்பட்டி, மேலூர் மற்றும் உசிலம்பட்டி ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தில் இணைக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை 487 விவசாயிகள் சுமார் 1017.175 டன் அளவில் நெல் விற்பனை செய்து லாபம் ஈட்டியுள்ளனர். மேலும் மக்காச்சோளம், கம்பு, மாம்பழம், வாழைப்பழம், மிளகாய் வற்றல், துவரை, பாசிப்பயிறு உள்ளிட்ட பல்வேறு வகையான விளைபொருட்களும், கருப்பு கவுனி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் வகைகள் என 175க்கும் மேற்பட்ட வேளாண் விளைபொருட்கள் ஈனாம் திட்டத்தின் மூலம் ரூபாய் 3,36,97,545 ரூபாய் அளவிற்கு விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது.
திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பாரம்பரிய நெல் ரகங்கள் வச்சோமே 40 ரகங்களும், தானிய வகைகள், சிறுதானியங்கள், பயிர் மற்றும் பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், அரிசி வகைகள், சிறுதானிய அரிசிகள், விதை வகைகள், மூலிகை பொருட்கள், மசாலா பொருட்கள், பழ வகைகள் மற்றும் காய்கறிகள் உட்பட அனைத்தையுமே நாங்கள் விற்று சாதனை படைச்சிருக்கோம்.
மத்திய அரசின் இந்த மின்னணு தேசிய சந்தை மூலம் ஒளிவு மறைவு இல்லாத பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் ஏலம் நடைபெறுகிறது என்றும், இடைத்தரகர்கள் இன்றி விற்பனை நடைபெறுவதால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது என்றும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் மதுரை மாவட்ட வியாபாரிகளும் விவசாயிகளும்.
மசாலா, சிறுதானிய அரிசி வகைகள், பாரம்பரிய நெல் வகைகள், எண்ணெய் இதன் மூலம் விற்பனை செய்து வருகிறோம். மேலும் இ-நாம் லைசன்ஸ் மூலம் பொருட்கள் வாங்கி விற்பனை செய்து வருகிறோம். எங்களுடைய விவசாயிகளின் பொருட்களை இங்கே ஸ்டாக் வைத்து பயன்படுகிறோம். திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது.
ஒரு சில நேரத்தில் விலை கம்மியாக இருக்கிறப்ப நெல் காய போட்டு உள்ள இருப்பு வச்சுருவோம். இந்த ஒழுங்குமுறை திருமங்கலம் ஒழுங்குமுறை இருப்பத்தில் காய போட்டு உள்ள இருப்பு வச்சு என்னைக்கு விலை கூடுதோ அன்னைக்கு விற்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஒழுங்குமுறை விற்பனை செஞ்சு தருது. நாங்கள் விற்க முடியலன்னா இந்த நிர்வாகமே விற்று கொடுத்துருது. அதனால எங்களுக்கு நிறைய பயன் இருக்குது.
விளைச்சல் நல்லா வந்திருக்கு. விலை கம்மியாக இருக்கிற நேரம் இருப்பு வச்சுக்கிடுவோம். இருப்பு வச்ச நேரம் விலை கூடுற நேரம் வந்து அவங்கள கூப்பிட்டு நல்ல விலைக்கு போகுதுன்னு விற்று கொடுத்துருவாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
சிறிய